அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கோவில் ரொம்பவே வித்தியாசமானது அப்படின்னு சொல்கிறாங்க. வித்தியாசம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பிரசாதம், நாம் வழங்கக்கூடிய மாலை, இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமானது. பொதுவாக ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு விருப்பமான உணவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவருக்கு மோதகம் பிடிக்கும், சிவபெருமான் என்ன எடுத்துக்கிட்டால் அவருக்கு பால் அபிஷேகம் இந்த மாதிரி எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி அது மாதிரி செய்து வழிபாடு செய்வோம். ஆனால் Kerala வில் இருக்கக்கூடிய இந்த கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சாக்லேட்டை பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த chocolate பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் ரொம்ப பிரபலமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த பிரசாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி கொடுக்கப்படுது? chocolate அப்படிங்கிறது நாம் என்னதான் இருந்தாலும் இப்போது புதிதாக கடவுளுக்கு படைக்கப்பட்ட ஒரு உணவாகத்தான் இருந்திருக்கும். ஏன்னா பழங்காலம் தொட்டு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட இந்த chocolate கொடுக்கக்கூடியது, அதிலும் குறிப்பாக munch chocolate தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியமாகவும், அதாவது சாமிக்கு படைக்கப்படக்கூடியதாகவும், நேர்த்தி கடனாக செலுத்துறது, மாலை செலுத்துறது, இது எல்லாமே அந்த munch சாக்லேட்டை பொறுத்து தான் கொடுக்குறாங்க. இது ஏன் இப்படி செய்யப்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் இது மாதிரி பார்த்து ஆச்சரியப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுடைய ஊர்லேயும் இந்த மாதிரி வித்தியாசமான வழிபாடுகள் இருக்குது, இல்லது நான் இந்த இடத்துல இப்படி பார்த்துருக்கேன் அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு தெரியாமல் நிறைய கோவில்களுக்கும் நிறைய வழிபாடுகள் செய்கிறது, ஜோதிடர்கள்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு எல்லா விதத்துலேயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ரோஜா மாலை, மல்லிகைப்பூ மாலை இதெல்லாம் அணிவித்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் கடவுளை வழிபடுறவங்க இந்த மாதிரி ஒரு இனிப்பு பிரசாதத்தை கொடுத்து நைவேத்தியமாக கொடுத்து அதை சாப்பிட்றது கூட நம்ம பார்த்துருப்போம். ஆனால் Kerala வில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் munch chocolate அணிவித்து முருகனை வழிபாடு செய்கிறாங்க பக்தர்கள். அதாவது இந்த munch chocolate அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Kerala மாநிலம் Alappuzha வில் இருக்கக்கூடிய தேக்கன் பழனி சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் தாங்க இப்படி chocolate பிரியர்கள் செல்ல வேண்டிய கோவிலாக விளங்குகிறது அப்படின்னு கூட சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகனை வழிபட வரக்கூடிய பக்தர்கள் விதவிதமான சாக்லேட்டுகளை கொண்டு வந்து நைவேத்தியமாக கொடுக்குறாங்க. அதில் பிரபலமானது munch chocolate தான். எனவே தான் இந்த முருகன் கோவில் இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் munch முருகன் அப்படின்னே இந்த முருகனுக்கு பெயர் வைத்து அழைக்கிறாங்க. குறிப்பாக பக்தர்கள் முருகனுக்கு அளிக்கக்கூடிய இந்த சாக்லேட்டுகள் கோவில் பிரசாதமாக அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கப்படுதுங்க. எந்த வேறுபாடும் இல்லாமல் இங்கு வரக்கூடிய அனைவருமே சாக்லேட்டுகள் வாங்கி வந்து முருகனுடைய அருளை பெற்று செல்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களை விட குழந்தைகள் தான் அதிகமாக வர்றாங்க. இருந்தாலும் இந்த கோவிலில் chocolate வைத்து வழிபடக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போது வந்தது அப்படிங்கிறது குறித்து யாருக்கும் பெரிதாக தெரியவில்லை அப்படின்னே சொல்கிறாங்க. பாலமுருகன் என்றால் குழந்தை என்பதே பொருள். அவருக்கு chocolate பிடிக்கும் என்று யாராவது கோவிலுக்கு chocolate வாங்கி வந்திருக்கலாம் எனவே சொல்லப்படுது. அதுவே நாளடைவில் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய மற்ற பக்தர்களும் பின்பற்றி இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தும் இந்த எல்லா இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களால் சொல்லப்படுது. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் மற்ற கடவுள்களை பார்க்கும்போது, அதாவது லக்ஷ்மி தேவிக்கு பழங்களை விரும்புவாங்க, சிவபெருமான் பால் விரும்புவார். இப்படி ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு பிரசாதம் விரும்பி உண்பதால் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் chocolate விரும்புகிறார் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு பெரிய ஒரு உண்மை அப்படின்னு தெரியல. இந்த Kerala வில் Alappuzha வில் இருக்கக்கூடிய கார்த்திகேயருடைய கோவில் ரொம்ப இப்போ பிரசித்தி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மர்மமான கோவில்களின் வலைப்பதிவு தொடரில் munch முருகன் அப்படின்னு பிரபலமாக அழைக்கப்படக்கூடிய இந்த பாலமுருகன் கோவிலுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் munch chocolate பட்டையை இறைவனுக்கு காணிக்கையாக வழங்கி கொண்டு இருக்கிறத பார்க்க முடியும். இதற்கு மற்றும் ஒரு கதையும் சொல்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு ஒரு முஸ்லிம் குடும்பம் கோவிலுக்கு அருகில் வசித்து வந்தாங்க அப்படின்னும், அவர்களுக்கு ஒரு குறும்புக்கார குழந்தை இருந்திருக்கான். ஒரு நாள் அது கோவில் வளாகத்துக்குள்ள அவன் நுழைந்து கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து மணிகளையும் அடித்த பிறகு அது பாலமுருகனுடைய கருவறைக்குள்ள சேர்ந்ததாம். இதை கண்ட அவருடைய பெற்றோர் அவனை திட்டி அடித்து உதைத்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அதே நாளில் அந்த குழந்தை நோய்வாய்ப்பட்டு வேதனைப்பட்டிருக்கு. இந்த வேதனையிலும் வலியிலும் கூட அழுது இரவு முழுவதும் முருகனுடைய பெயரை மீண்டும் மீண்டும் அந்த குழந்தை முணுமுணுத்து கொண்டே இருந்ததாம். இது மிகவும் அசாதாரணமானதாக இருக்கிறது. எனவே அவருடைய பெற்றோர் மறுநாள் அவனை கோவிலுக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அதாவது அந்த மணி அடித்தக்கூடிய முருகனுடைய கோவிலுக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அவனுடைய பெற்றோர் பூக்கள், சந்தனம், கற்பூரம் அப்படின்னு வேறு சில பொருட்களையும் வாங்கி இறைவனுக்கு காணிக்கையாக வழங்கி வந்திருக்காங்க. அழுது கொண்டே இருந்த தன்னுடைய மகனை சமாதானப்படுத்தி வந்திருக்காங்க.
அதே போல் munch chocolate பட்டையை அவன் அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த munch சாக்லேட்டை அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போது அழுது கொண்டிருந்த அந்த குழந்தை கோவிலினுடைய கருவறைக்கு சென்று அந்த அழைத்து செல்லப்பட்டிருக்கு. அங்கே அவருடைய பெற்றோர்கள் தங்களுடைய காணிக்கைகளை இறைவனுக்கு வழங்கியிருக்காங்க. ஆனாலும் நோய்வாய்ப்பட்ட அந்த குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்திருக்கு. ஆனால் ஒரு அதிசயம் அதன் பிறகுதாங்க நடந்திருக்கு. ஏதோ ஒரு காரணத்தால் அந்த குழந்தை முருகனுடைய விக்கிரகத்தின், அதாவது பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையில அருகில வந்து விக்கிரகத்தின் முன் தன்னுடைய சாக்லேட்டை பிரசாதமாக வைத்திருக்கு. திடீரென அழுகை நின்று போயிருக்கு. சில நாட்களுக்குள்ள அந்த குழந்தையினுடைய உடல்நிலை அதிசயத்தக்க வகையில மேம்பட்டிருக்கு. அந்த அதிசயம் பற்றிய செய்தி சிறிது நேரத்துல காட்டுத்தீ போல பரவி இருக்கு. அப்போது இருந்துதான் உள்ளூர் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் முருகனுக்கு munch வாங்கி நாம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு நம்பினாங்க. அப்படிதாங்க இங்கு இருக்கக்கூடிய இந்த கோவிலில் munch சாக்லேட்டை பிரசாதமாக கொடுக்கக்கூடியது, இங்கே வழங்கக்கூடியது இங்கே பிரபலமாயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்படி ஒவ்வொரு அதிசயங்களாக உலகத்தில் நம்ம கோவில்களில் நிறைய அதிசயங்களை பார்க்க முடியும். சரி, இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Alappuzha கொச்சியிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில் அல்லது Munch முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. தளவாடியினுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய Alappuzha நகரில் அமைந்திருக்கிறது இந்த கோவில். இந்த கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய வாகனத்தை நிறுத்தும் போது அசாதாரணமான ஒன்றை நாம் கவனிப்போம். மற்ற இந்திய கோவில்களை போலவே இந்த கோவிலுக்கு வெளியில் பூக்கள், மாலைகள், தேங்காய், சாரம், குச்சிகள் மற்றும் பிற பூஜை பொருட்களை விற்கக்கூடிய கடைகள் மிக குறைவு. அங்கு முருகனுக்கு படைக்க தயாராகக்கூடிய இந்த munch chocolate தான் நிறைய இருக்கிறதையோ, அதே போல் அந்த மஞ்சை நம் பார்பரா மாலைகளாக ஒன்றோடு ஒன்று சேர்த்தி கோர்த்தி கட்டியிருப்பாங்க, அதையும் பார்க்க முடியும். இந்த கோவில் வளாகமான Kerala பாணி கோவில் கட்டிடக்கலையில் ரொம்ப சிறப்பாக கட்டப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தூய வெண்கலத்தால் மூடப்பட்ட புனித கொடிமர கம்பம் தெய்வத்தை கோவிலுக்கு வரவேற்கும். மேலும் கோவிலினுடைய கூரை மற்றும் தூண்கள் பழங்கால மரத்தால் ஆனவை, இன்னைக்கும் அப்படியே இருக்கும். Kerala வினுடைய நூற்றுக்கணக்கான கடுமையான பருவமழைகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுடைய கோவில் வளாகத்தில் முருகனுடைய வாகனமான மயிலை பார்க்க முடியும். இந்த கோவிலினுடைய முக்கிய தெய்வம் கார்த்திகேயர் என்று அழைக்கப்படுறாரு. இங்கு murugan தெய்வீக படைகளினுடைய தளபதியாகவும், கிழக்கு நோக்கிய murugan விக்கிரகம் ஒரு கையில தன்னுடைய வலிமையான தங்க ஈட்டியை ஏந்தி இருக்கிறது போல பார்க்க முடியும். மற்றொரு கை தன்னுடைய அன்பான பக்தர்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கக்கூடிய விதமாக இருக்கும். அதே போல் இறைவனை சுற்றி இருக்கக்கூடிய வெள்ளி, எல்லை, பச்சை, எலுமிச்சை மாலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடியதை பார்க்க முடியும்.
இந்த முருகப்பெருமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.